Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லி தோசைக்கு மாவு அரைக்க போகிறோம். எப்பயும் போல் இல்லாமல் இன்றைக்கி ராகியில் மாவு அரைக்க போகிறோம். நல்லா இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி சூப்பராக இருக்கும். இட்லி ஊற்றினா கூட சாஃப்டாக இருக்கும். அதே போல் தோசை ஊற்றினாலும் நல்லா மொறுமொறுன்னு வரக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நம்ம மாவு அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலாம். அதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கிறேன். 1.5 கப் ராகிக்கு அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி, உளுந்து 3/4 கப், கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இதெல்லாம் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். கழுவிட்டு ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து அரைச்சி எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன், ஊறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் ஊற வச்சுருந்தோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே அரைச்சி எடுத்துடலாம். நம்ம எப்பயுமே நார்மலாக இட்லி தோசைக்கு எப்படி மாவு அரைப்போமோ அதே பக்குவம் தான். கொஞ்சம் லைட்டாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அதே போல் ரொம்பவும் மாவாவும் அரைச்சிடாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் ஒரு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மாவு அரைச்சதுக்கப்புறமா உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். நல்லா கை வச்சு இந்த மாதிரி கலந்திங்கன்னா நல்லா புளிக்கும். அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுறலாம். அப்புறமா எடுத்துக்கலாம். மாவு சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இட்லிக்கும் சூப்பராக வரும். மாவை பார்த்தாலே தெரியும், நல்லா பொங்கி இந்த மாதிரி பஞ்சு போல் மேலே நின்றுச்சுனாலே இட்லியும் சூப்பராக வரும்னு தான் அர்த்தம். எந்த மாவு நீங்கள் அரைச்சாலுமே இந்த மாதிரி நல்லா பொங்கி இது போல் அப்படியே ஊற்றுறதுக்கு பஞ்சு போல் இருந்துச்சுன்னா நல்லா இட்லி வரும். சூப்பராக வருது பாருங்க தோசை. மேலே அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு. Super dosa ready. இந்த மாதிரி Ragi Dosa செஞ்சு அதுக்கு ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவில் இப்போ நான் போட்டிருக்க அதே அளவில் எல்லாம் ஊற வச்சு இந்த மாதிரி தோசை பண்ணுங்கள். இந்த தாராளமாக நீங்கள் இட்லியும் ஊற்றலாம், இட்லியும் சூப்பராக வரும்.